Praise the Lord. இன்றைய வேதவசனம் தொடக்க நூல் பதினைந்து இறை வார்த்தைகள் ஒன்று. இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் ஆண்டவரின் வாக்கு ஆபிரகாமுக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது. ஆபிராம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாமை ஆண்டவர் எப்படி சொல்கிறார் பாருங்க. கேடயமாக இருப்பேன் என்று சொல்கிறார். உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் சொல்றார். ஆபிரகாமை பற்றி நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். ஆபிரகாம் நம்மளுடைய விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டவர் எப்படி அவருக்கு வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. அஞ்சாதே அப்படின்னு. அப்போ ஆபிரகாமுக்கும் ஒரு கலக்கம் இருந்திருக்கு. அதனால தானே ஒரு காட்சி வழியாக அஞ்சாதே அப்படின்னு சொல்லி ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு மகா கேடகயமாக இருப்பேன். கேடயம் எதுக்கு பயன்படுத்துவாங்க? போருக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ ஒரு கேடயம்னா அது ஒரு பாதுகாப்புடைய கவசம் கேடயம். அதே போல இருப்பேன், நீ அஞ்சாதே, உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் அப்படின்னும் ஆண்டவர் சொல்கிறார். அதே போலதான் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் பார்த்து ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நமக்கும் தருகிற ஆண்டவராக இருக்கிறார். நம்ம தான் அதை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும், விசுவசிக்கணும் முதல்ல. அப்போ ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அப்ப எவ்வளவு பாடுகள் பட்டிருப்பார், எவ்வளவு நிந்தைகள் அவர் அவரும் அவருடைய மனைவியும் பெற்றிருப்பாங்க. எல்லாரும் முன்னாடியும் எவ்வளவோ அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பாங்க. இவ்வளோ வயசாயிட்டு இன்னுமா இவருக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் அவர் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசித்தார். சாரால் தான் என்ன செய்கிறாங்க, அவசரப்பட்டு அவருக்கு அவருடைய வேலைக்கார பெண்ணை மணம் முடிச்சு வைக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இஸ்மவேல் பிறக்கிறார்.
அதே போல பிரியமானவர்களே, நீங்கள் என்ன நிந்தை பட்டிருக்கீங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாதபடிக்கு நிந்தை அவமானத்தை சந்திச்சிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களையும் உங்களுக்கு பெரும் கைமாறு ஆண்டவர் தருவார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஆபிரகாமுக்கு என்ன சொன்னார்? நீ வெளியே வந்து பாரு, வானத்தை அன்னார்ந்து பாரு, இந்த விண்மீன்களைப் போல பலுகி பெருகச் செய்வேன்னு சொன்னார். அதே போல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் பலுகி பெரும்படியாய் செய்வார். பிரியமானவர்களே, இவ்வளவு நாளும் நீங்கள் கலங்கி போயிருந்தீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தானே சொல்கிறாரு, அஞ்சாதே மகளே, நான் உனக்கு மகா கேடகமாய் இருப்பேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம தான் என்ன செய்கிறோம்? விசுவாசத்தை இழந்து, விசுவாசத்தை இழக்கிறபடியினால நம்ம தான் என்ன செய்கிறோம்? அதை மறந்து, விசுவாசத்தை மறந்து, ஆண்டவர் தந்த வாக்குறுதியை மறந்து, நம்மளுக்கு தொடக்க காலத்திலிருந்து நீங்கள் நம்ம பே நம்ம வந்து விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து, நம்ம பிறக்கும்போது நம்மளுக்கு தெரியாது, விவரம் தெரிந்த நாட்கள்லேருந்து நம்மளுக்கு ஆண்டவர் வாக்குறுதி கொடுத்துருப்பார் வார்த்தைகள் வழியாக. உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணுவேன், அஞ்சாதே, கலங்காதே, பயப்படாதேன்னு சொல்லி நிறைய வார்த்தைகள் ஆண்டவர் நம்மளுக்கு தந்திருப்பார். ஆனால் நம்ம என்ன செஞ்சுருப்போம்? அந்த விசுவாசத்தையெல்லாம் தளர்ந்து விட்டுருப்போம். மறுபடியும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம கலக்கம்தான் வருவோம். அதனால தான் நம்மளை பார்த்து ஆண்டவர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, அஞ்சாதே, பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்படின்னு நம்மளை பார்த்து, உங்களையும் என்னையும் பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்மளோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, எத்தனையோ வீடியோக்கள் நம்ம பார்ப்போம், எவ்வளவோ மெசேஜ் கேட்போம். ஆனாலும் கூட நம்ம என்ன செய்வோம்? உள்ளம் சில நேரங்களில் நொறுக்கப்பட்டு விடுகிறது. ஏன்னா பாடுகள் வரும் பொழுது அந்த பாடுகளை நம்மளால் என்ன செய்ய முடியலை, தாங்கி கொள்ள முடியலை. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவோம் பிரியமானவர்களே. நம்மை அவர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் அஞ்சாதே, நான் உனக்கு மகா கேடயமாக இருப்பேன்னு சொல்கிறார்ல, கண்டிப்பாக அவர் நம்மளுக்கு கைமாறு தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் உழைத்து உழைத்த பயனை நீங்கள் உண்பீர்கள். உங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அதில் பலன் இல்லாமல் இருக்குதா? கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு தருவார். பிரியமானவர்களே, எதை எதையோ நினச்சி கலங்கிக்கிட்டு இருக்கீங்களா? இது இப்படி ஆயிருமா, அது அப்படி ஆயிருமா? ஒன்றுமே ஆகாது. தேவனை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாது. பிரியமானவர்களே, அவர் எல்லாவற்றையும் நிறைவு செய்கிற தேவன். கற்பத்தை ஆசீர்வதிப்பார். கற்பத்தின் கனிக்காக இருக்கீங்களா? கற்பத்தை ஆசீர்வதிக்க வல்லவர். அவர் ரெட்டிப்பாய் கொடுப்பார். நம்ம காத்திருக்கும் பொழுது அதிகமான பலன் தருவார் நமக்கு. ஒவ்வொரு நாளும் நடத்துவதே அவருடைய பெரிய கிருபை. அவர் கிருபை இருக்கிறனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த கொரோனா கொரோனா நேரங்களில் கூட நம்ம காப்பாற்றப்பட்டோம். ஆண்டவருடைய கிருபை இருக்கிறனால தான் நம்ம காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். இல்லைன்னா நம்ம என்றைக்கோ மரிச்சு போயிருப்போம். எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருந்தோம், இன்னைக்கு அவங்கெல்லாம் இல்லாமல் இருக்காங்க. நம்மளை கடவுள் வச்சிருக்காருன்னா அவருடைய கிருபை தானே. நம்ம விசுவசிக்கணும் பிரியமானவர்களே. கண்டிப்பாக அவர் மகா கேடயமாகவும் பலனுமாகவும் இருப்பார். நம்மளுக்கு கைமாறு தருவார் பிரியமானவர்களே. நீங்கள் ஓடி ஓடி உழைத்த உழைப்புக்கு கைமாறு வரும். உங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு இருக்கீங்களா? அதுக்கு நீதி செய்வார். எல்லாவற்றிலும் ஒரு காலம் வச்சிருப்பார். பயப்படாதீங்க பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஆண்டவன் உங்களுக்கு பெரிய காரியம் செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அப்பா, அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, அந்த வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட நீங்கள் பேசிக்கொண்டே வருவதற்காக நன்றி ஏசப்பா. அப்பா, அந்த வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும், சிறு பிள்ளைகளையும் வாலிபர்களையும் வாலிப பெண்களையும், அப்பா முதியவர்களையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உங்கள் அன்பு கரத்தினாலே மூடுவீராக ராஜா. உம்முடைய கேடயத்தினாலே பாதுகாப்பீராக ராஜா. ஒவ்வொருடைய பாதுகாப்பையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவருடைய தேவைகளுக்கு நீர் தக்கவாறு அவர்களுக்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. பெரும் கைமாறு கிடைக்கும் என்று சொன்னீரே, அஞ்சாதே கலங்காதே என்று சொன்னீங்களப்பா. அப்பா, நீங்கள் எங்கள் கூட இருந்தால் நாங்கள் அஞ்ச மாட்டோம், கலங்க மாட்டோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பிள்ளைகள் தேவைகளை சந்திங்க. ஆமாண்டவரே, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, உங்கள் இரத்த கோட்டைக்குள்ளாக வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. அவர்கள் என்னென்ன தேவைகளோடு இருக்கிறார்களோ அவர்கள் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய உம் மூலமாக மகிமை அடையும்படியாக, உம்முடைய மாட்சி அவர்கள் மேல் விளங்கும்படியாக நீர் செய்ய போவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.